மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நினைத்தவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கும். பெரும்பாலும் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சிற்கு நல்ல மதிப்பு இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல என்ன கருத்து சொன்னாலும் அது அடுத்தவங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு அந்தஸ்து உயரக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய புத்தி கூர்மை அருமையாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். மனசும் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப தீர்க்கமானதாக இருக்கும். அந்த முடிவுகள் அத்தனை பேராலையும் பாராட்டப்படக்கூடியதாகவும் இருக்கும். மித்தபடி இந்த மாதத்தில் பண வரவு அருமையாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஆடம்பர பொருள் வீட்டுக்கு வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சிருந்தீங்கன்னா அந்த பொருளெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்கள் ஏதாவது கனவுகள் கண்டிருப்பீங்க இல்லையா, இப்படி தான் இருக்கணும், இந்த விஷயங்கள் அமைஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்ச உங்களுடைய கனவுகள் எல்லாமே நினைவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க எல்லா மாதமும் இப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னா, இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கும் நடக்கும். இந்த மாதத்தில் வெற்றி புகழ் எல்லாமே உங்களை தேடி வரும். மாணவர்களாக இருந்தால் நீங்கள் எழுதின எக்ஸாமில் அருமையான மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஏதாவது காம்படிஷன் எக்ஸாம் வந்தால் கூட நீங்கள் வின் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சான்ஸ் இருக்குது. இந்த மந்த்து நல்லா படிங்க. படிச்சுட்டு ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அருமையான ரிசல்ட் வரும். ஹெல்த் இஷ்யூலாம் நீங்கள் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். மித்தபடி ஹெல்த் இஷ்யூலாம் ரொம்பலாம் வராது. இந்த மாதத்தில் பொறுத்த மட்டுக்கும் ஆரோக்கியமானதாகவே இருக்கும் உங்கள் உடம்பு. சில பேருக்கு வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இந்த மாதம் அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். புதுசாக ஆடை வாங்குவீங்க. உங்களுடைய புதுசாக ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணணும், புதுசாக உங்களுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு அந்த ஒரு ட்ரெண்டே உங்களுக்கு மாறும். புதுசாக உங்களுடைய தோற்றமே மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாமே வரும். போக்குவரத்தில் எங்கேயாவது வெளியில் போகும்போது வரும்போது விபத்துகளில் சிக்காமல் கவனமாக இருக்கிறது நல்லது. எப்போவுமே வண்டி ஓட்டும்போது நிதானமாக குறைச்ச ஸ்பீடில் ஓட்டுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தில் அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதும். மித்தபடி உங்களுக்கு சுப செய்திகள் எல்லாமே தேடி வரும். நீங்கள் இப்போ திருமணத்துக்காக ரெடியாக இருக்கீங்க, வரன் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அமையும். புத்திர பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கூட இந்த மாதம் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய பேருடைய எதிர்பார்ப்புகள், கனவுகள் எல்லாம் ஈடேறக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறனால பண வரவு தாராளமாக இருக்கும். ஆடம்பர பொருள் எல்லாமே நீங்கள் நினச்சதெல்லாம் வாங்கலாம். சில பேருக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் வச்சுருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக ஒரு தொழில் வைக்கலாமா அப்படின்னு யோசித்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கூட அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். வீட்டில் கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப குதூகலமான குடும்பமாக தான் இருக்கும். எல்லாரும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க.